ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இயற்கை வளங்கள் வந்து இரண்டு வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா புதுப்பிக்க இயலா வளங்கள், இரண்டாவது பார்த்திங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முறை நம்ம பயன்படுத்தினா மீண்டும் அதை வந்து புதுப்பிக்க முடியாது, உருவாக்க முடியாத வந்து புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு முறை பயன்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் வந்து அதை வந்து உருவாக்க முடியக்கூடியதை வந்து புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. புதுப்பிக்க முடியாத வளங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி ஒன்று நிலக்கரி, இரண்டாவது வந்து பெட்ரோலியம் அல்லது கச்சா எண்ணெய், மூன்றாவது பார்த்திங்கன்னா இயற்கை எரிவாயு. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் பார்த்திங்கன்னா நீர்மின் சக்தி, சூரிய ஆற்றல் அல்லது சக்தி, காற்று சக்தி, உயிரி சக்தி, ஓதம் மற்றும் அலை சக்தி, இதெல்லாம் வந்து மீண்டும் வந்து நம்மளால் உருவாக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நிலக்கரி வந்து பார்த்திங்கன்னா எளிதில் எரியக்கூடிய உயிரின படிமங்கள் கொண்ட ஒரு நீரக கனிமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலக்கரிக்கு வந்து இன்னொரு பெயர் இருக்குது, கருப்பு தங்கம் எனவும் அழைக்கப்படுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு நிலக்கரி அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து தவறானது எது கண்டுபிடித்து எழுதுக அல்லது சரியானது எது கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த 3 இது இருக்குங்க பார்த்திங்களா, 4 வகை நிலக்கரி வந்து 4 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஆந்த்ரசைட், அப்புறம் பிட்டுமினஸ், பழுப்பு நிலக்கரி, மரக்கறி என 4 வகை வந்து நிலக்கரி வந்து பிரிச்சிருக்காங்க. இதனுடைய எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரசைட் பார்த்திங்கன்னா 80 முதல் 90% வரை இருக்குது. பிட்மினஸ் என்பது வந்து பார்த்திங்கன்னா 60 முதல் 80% இருக்குது. பழுப்பு நிலக்கரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 40 முதல் 60% வந்து இருக்குது. மரக்கறி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 40%க்கும் கீழ் குறைவாக வந்து இருக்கிறதுனால வந்து இந்த வகை வந்து மரக்கறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய நிலக்கரி நிறுவனம் எங்கு உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவில் வந்து இருக்குது. பெட்ரோலியம் என்ற சொல் வந்து எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி சொல். இது வந்து பார்த்திங்கன்னா 2 வார்த்தையிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோ என்பது வந்து பார்த்திங்கன்னா பாறை, தமிழ் வந்து பாறை, ஓலியம் என்பது பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்படிங்கிறது. இது வந்து ரெண்டு சேர்த்து வந்து பெட்ரோலியம் அப்படின்னு சேர்த்திருக்காங்க. புவியில் உள்ள படிவு பாறைகளில் பெறப்படும் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலியம். பெட்ரோலியம் வந்து நமக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்த்திங்கன்னா புவியில் உள்ள படிவு பாறைகளிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.